தூத்துக்குடி பனிமயமாதா ஆலயம் கொடியேற்றம் கோலாகலமாக நடந்தது. பல்லாயிரக்கணக்கானோர் திரண்டனர். தூத்துக்குடி பனிமயமாதா தேவாலயம் பிரசித்தி பெற்றது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றம் நடைபெறும். ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி பனிமயமாதா அன்னையின் தேர்பவனி நடைபெறும். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நானூற்றி முப்பத்தி மூன்றாவது ஆண்டு திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி காலை எட்டு முப்பது மணியளவில் கொடியேற்றம் நடைபெற்றது. முன்னதாக தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் இமான் அம்புரோஸ் சிறப்பு திருப்பலி நிறைவேற்றினார். பின்னர் பேண்டு வாத்தியம் முழங்க கொடி பவனியாக கொண்டுவரப்பட்டது. ஆயர் இவான் அம்புரோஸ் கொடியேற்றி வைத்தார். கொடிமரத்தை சுற்றியிருந்த பல்லாயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கைகளை தட்டி மரியே வாழ்க, மரியே வாழ்க என்று கூறி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். புறாக்களும் பறக்கவிடப்பட்டன. அன்னைக்கு நேர்ச்சியாக கொண்டு வந்த பால், வாழைப்பழம் ஆகியவற்றை பகிர்ந்து கொண்டனர். இந்த கொடியேற்ற விழாவை காண உள்ளூர் மற்றும் வெளியூரிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டனர். தூத்துக்குடி நகரமே மக்கள் வெள்ளத்தில் மூழ்கியது. விழாவில் ஆலய பங்கு தந்தை லெரின் டிரோஸ், அமைச்சர் S P Shanmuganathan, M L A Seetha Chellapandian, mayor Anthony Grace, துணை மேயர் சேவியர், முன்னாள் எம்எல்ஏ டேனியல் ராஜ் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அருளப்பர் எழுதிய முதல் திருமுகத்திலே நான்காவது அதிகாரம் பதினெட்டிலே அவர் என்ன சொல்கின்றார்? அன்பு அவர் நீரே. ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றென்றும் இருப்பதாக. ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பட்டவர் பேறு பெற்றோர்.
அன்புக்குரியவர்களே, கத்தோலிக்க கிறிஸ்தவர் மட்டும் இந்த நற்கருணை விருந்திலே பங்கு கொள்ளவும். கைகளில் நற்கருணை வழங்கப்பட மாட்டாது.
இங்க வரைக்கும் இருக்கு. அதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணி எடு. பெரிய செட்டு, பெரிய செட்டு.
ஒரு நிமிஷம் இந்த வீடியோ மட்டும் எடுத்தாங்க.
செட்டு ஆனால் பெரிய செட்டு வாங்கிட்டு வந்துட்டான் மாட்டேன்.
வீடியோ எடுக்கிறாங்க. ஆ, பெரிய செட்டு தான். அதான்.
இல்லை, அவன் பையன் வந்து பெருசு பெருசாக சொன்னான்.
நான் பெருசாக சொன்னா.
உங்கள் மத்தியிலே.
ஹலோ,
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
மாதா இருக்கங்களே.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமாம், என்ன
மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலர் பனிமய அன்னையின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இந்த கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும்.
நான் பிசினஸ் வந்து ஃபோன் பண்ண அப்படியே உள்ள வந்து டேப் பண்ணி போட்டு. ஆ சரி, நான் கொடி இப்போ தான் ஏற்ற போகிறாங்க. ம் சரி.
இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் உம் மரியாளும் எம் தாயுமாகிய தூய பனிமய அன்னையின் பாதுகாவலால் பாதுகாவலை நினைவு கூர்ந்து அவர் தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்களாய் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
பூலோகம் தோன்று முன்னே ஓ பூரண தாயே, தீயோரின் உள்ளம் தன்னில் நீ வீற்றிருந்தாயே. வந்தோம் உன்மைந்தர் கூடி ஓ மாசில்லா தாயே, சந்தோஷமாக பாடி உன் தாழ் பணியவே. தூயோர்களாம் எல்லோரும் நீ தோன்றும் நாளினை ஓயாமல் நோக்கி பார்த்து தம்முள் மகிழ்ந்தாரே. வந்தோம் உன்மைந்தர் கூடி ஓ மாசில்லா தாயே, சந்தோஷமாக பாடி உன் தாழ் பணியவே. வானங்கள் கீதம் பாட நல்மாந்தர் தேடிட உடஞ்சை பாம்பு ஓட நீ உற்பவி தாயே. வந்தோம் உன்மைந்தர் கூடி ஓ மாசில்லா தாயே, சந்தோஷமாக பாடி உன் தாழ் பணியவே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாய் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டதே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாய் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தாவீதின் குலமலரே, ஒளி தாங்கிடும் அகல் விளக்கே, எமை காத்திடும் ஆரணங்கே, அருள் சுரந்திடும் தேன் சுனையே. தாவீதின் குலமலரே, இறைவனே முதலில் உனை தெரிந்தார், கரை சிறிதில்லா காத்திருந்தார். இறைவனே முதலில் உனை தெரிந்தார், கரை சிறிதில்லா காத்திருந்தார். மறையவர் புகழும் மாமணியே, கரை சேர்ப்பதுவே உன் பணியே. தாவீதின் குலமலரே, ஒளி தாங்கிடும் அகல் விளக்கே, எமை காத்திடும் ஆரணங்கே, அருள் சுரந்திடும் தேன் சுனையே. மக்களின் மனமை மகிழ்ந்திடவே நற்கனி சுதனை எமக்களித்தாய். மக்களின் மனமை மகிழ்ந்திடவே நற்கனி சுதனை எமக்களித்தாய். கற்றவர் மற்றவர் யாவருமே பொற்பதம் சேர்ந்திட வேண்டும் அம்மா. தாவீதின் குலமலரே, ஒளி தாங்கிடும் அகல் விளக்கே, எமை காத்திடும் ஆரணங்கே.
Te Deo laudamus, de Domino glodemus.
Dominus Sabaoth. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மக்கள் கையை ஆலயத்துக்குள்ளே சென்று இடதுபுறமாக வராமல் வலதுபுறமாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
திரைப்புறம் செல்பவர்கள் தயவுசெய்து இடதுபுறமாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வாசனை எதிர்த்து யாரும் வர வேண்டாம் என்று மிக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்க கவனிக்காவிட்டால் எல்லா பகுதிகளும் அனைத்து பகுதிகளும் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த கண்காணிப்பு கேமரா மூலமா நாங்கள் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். குற்றங்கள் நடக்காம தடுப்பதற்காக ஆங்காங்கே கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டிருக்கின்றன. தைரியமாக செல்லலாம்.